தேர்தல் உங்களுக்கு எந்த கட்சி போட்டியா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க சார்?
தே இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் போட்டி ஜெயலலிதாவுக்கும் அன்புமணிக்கும் தான் போட்டி.
யார்? அப்ப ஆர்கே நகர்ல நிக்க வேண்டியது தானே, பென்னாகரத்துல ஏன் நிக்கிறீங்க?
நாங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக நிற்கிறோமே.
இல்ல, நீங்க ஒரு முதல்வர் வேட்பாளர், உங்களுக்கு சக போட்டியாளர் ஜெயலலிதா ஆர்கே நகர்ல இருக்காங்க.
போட்டினா இப்போ இல்லை, இப்போ போட்டினா அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் போட்டி. அதிமுகவும் பாமகன்னா நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டிடுறோம். அதிமுக இரநூத்தி இருபத்தி ஏழு தான் போட்டிடுது. நாங்கள் அவங்களோட அதிகமாக போட்டிடுறோம்.
அணியா உருவெடுத்திருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு சார்.
எந்த கருத்தும் கிடையாது. இல்லை, உங்கள் அது உங்கள் கருத்து தான். அது மூட அது இல்லை இல்லை ஊடக கருத்து.
இல்லை, என் கருத்து இல்லை சார், உங்களுடைய
உங்கன்னா ஊடக கருத்து தான் அது, மக்கள் கருத்துலாம் கிடையாது.
இல்லை, அப்படி ஒரு சூழல்.
மக்கள் கருத்து வந்து அப்படி ஒரு அணி இருக்குதான்னு மக்களுக்கு தெரியல. அது ஒரு அணி, அதை பற்றி நாங்கள் பேசுகிறதே கிடையாது. ஏன்னா அதை பற்றி ஒரு முக்கியத்துவமே கிடையாது. இல்லை,
மக்கள் சொல்றதானே சார் நாங்க சொல்றோம். உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம்.
மக்கள்லாம் சொல்லி நாங்கள் சொல்கிறோமே, எல்லா மக்களை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதை பற்றி யாரும் அவர் அவங்க அந்த முதலமைச்சர் வேட்பாளரை பற்றி பேசினாலும் எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
சார், மக்கள் நல கூட்டணி
இன்னைக்கு இன்னைக்கு கூட ஒருத்தர் அடிச்சிட்டாரு.
இல்ல இல்லைங்க சார். இல்ல, அவர் கட கடந்த எம்பி தேர்தலில் அவரை இரண்டு முறை கூட்டு வந்து நம்மளே வாக்கு கேட்டிருக்கோம்.
அதனால் அதெல்லாம் வந்து அதெல்லாம் கடந்த இது இப்போ இப்போ இந்த தேர்தலை பற்றி பேசுங்களேன். அதில் கடந்த கடந்த தேர்தலில் எவ்வளவோ நடந்து நான் எவ்வளோ தேர்தல் பார்த்துட்டோம் நாங்கள்.
அதுதான்.
வேட்பாளர்களை அறிவிச்சு பல இடத்துல வந்து இது வரைக்கும் வந்து ப மாற்றிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதுக்கு வந்து என்ன நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதே மாதிரி தருமபுரி மாவட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் வந்து மீண்டும் பதவி வழங்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் என்ன சொல்றீங்க?
அவர் அவர் இன்னொரு மாற்றினாலும் மாற்றிடுவாங்க மறுபடியும். நான் அவங்க இரநூத்தி இருபத்தி ஏழு தொகுதியில் வேட்பாளர் அறிவித்தார்கள். அன்றே நான் சொல்லியிருக்கின்றேன், தேர்தல் நெருக்கத்தில் வேட்புமனு கடைசி நாள் தாக்கல் செய்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஏழில் இரநூத்தி இருபத்தாறு மாற்றிட்டு இருப்பாங்க. அவங்கள மட்டும் மாற்ற மாட்டாங்க. ஏன்னா இது வந்து தோல்வி பயம். இதுலேருந்து தெரியுது அவங்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியல. முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு அவங்க கட்சியில் என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏன்னா இவ்வளோ வேட்பாளர்களை மாற்றுவது வந்து அவங்க அமைச்சர்களை மாற்றுவது போல் வேட்பாளரை மாற்றிட்டு இருக்காங்க இப்போ. அதில் அது இல்லாமல் அந்த உள் உட்கட்சி பூசல்லேருந்து உட் உட் பிரச்சனை நிறையா இருக்குது அதில். ஏன்னா அதில் இல்லாமல் தோல்வி பயம் வந்துடுச்சு, நிச்சயமாக தோக்க போகிறாங்கன்னு அந்த ஒரு பயத்தில் தான் இப்படி மாற்றிட்டு வராங்க அதில். அதெல்லாம் பெண்கள்லாம் தெரியுது. பெண்கள்கிட்ட சொன்னால் அதெல்லாம் சும்மா நம்ம சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. அது படிப்படியானா அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு கொண்டு வருவாங்க படிப்படியாக. அதே நேரம் திமுக என்ன சொன்னாங்க, நாங்கள் மதுவை ஒழிப்போம், மது விலக்கை கொண்டு வருவோம் என்று நாங்கள் சொன்ன நேரத்தில் திமுகவும் எங்களை பார்த்து காப்பி அடித்தாங்க, நாங்களும் மது விலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு சொன்னோம். திமுகவும் அவர் ஸ்டாலின்னு சொன்னார், முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு சொன்னார், காப்பி அடித்தார். நிறையா காப்பி அடித்தார். Lok Ayuktas, right to public services act, ம மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம் எல்லாம். இப்போ சமீபத்தில் எங்களுடைய தேர்தல் அறிக்கை அறுபது பர்சன்ட் காப்பி அடிச்சிட்டாங்க. அது எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, மக்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அறுபது பர்சன்ட் நாற்பத்தி ரெண்டு திட்டங்கள் அப்படியே காப்பி அடிச்சிருக்காங்க, வேர்ட் பை வேர்ட் காப்பி அடிச்சிருக்காங்க. அதில் ஸ்டாலின் சொன்னார் முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு சொன்னார். இப்போ அவங்க தேர்தல் அறிக்கை என்ன சொல்கிறாங்க, மதுவிலக்கு கொண்டு வர சட்டம் கொண்டு வருவோம்.
அப்போது சட்டம் தேவையே கிடையாது மது விலக்கு கொண்டு வரதுக்கு. ஒரு ஆர்டர் போட்டால் போதும், எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டால் போதும். அப்போ சட்டம் கொண்டு வருவோம்னா அப்போ வந்து அப்போ உடனடியாக கொண்டு வர மாட்டாங்கன்னு அர்த்தம். அப்போ அப்போது இது அப்புறம் ஏன் ஸ்டாலின் சொன்னார் முதல் நாள் முதல் கையெழுத்துன்னு ஏன் சொன்னார்? அப்போது இதெல்லாம் கேட்குறேன் ஸ்டாலின் கிட்ட நான் கேட்குறேன் நான். அப்புறம் கனிமொழி சொல்கிறாங்க எங்களுடைய மது ஆலைகளை நாங்கள் மூடுவோன்னே. எப்போ மூடுறது? அது அரசாங்க ஆலைன்னா அது தனியார் ஆலைகள் தானே, அவங்களுக்கு சொந்தமான ஆலைகள் தானே அது. இப்போ மூட வேண்டியது தானே. நாங்கள் பத்து ஒரு வருஷமாக ஒரு வருஷமாக கேட்டுட்ருக்கேன் நான் மூடுங்கன்னு. இதெல்லாம் முரண்பாடான பேச்சுக்கள் கருத்துக்கள்லாம் இருக்குது. மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்களா.
வந்து ஊழல் ஆட்சியை ஒழிக்கணும், திராவிட கட்சிகளை வந்து அகற்றணும்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க போட்டியிடக்கூடிய தொகுதியில வந்து நீங்க எதிர்த்து நிக்காம முக்கியமா வந்து பெண்ணாகரம் தொகுதியில போட்டியிடுறதுக்கு என்ன காரணம்?
இது என்னுடைய தொகுதி, இது என்னுடைய நாடாளுமன்ற தொகுதி. என்னோட நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடாமல் வேற எங்கே நான் போட்டியிடுவேன் நான்? இந்த தொகுதியிலோட பிரச்சனைலாம் நல்லா தெரியும் எனக்கு. எனக்கு இந்த இங்கே இருக்கின்ற மக்கள் எனக்கு என் மீது நம்பிக்கை வைத்து மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தாங்க. அதாவது தமிழ்நாட்டில் அந்த நேரத்தில் பணபலம் அதிகார பலத்தை வைத்து தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெற்றாங்க. ஆனால் இந்த மாவட்டத்தில் உள்ள மக்கள் என் மீது அன்பை வைத்து பாசத்தை வைத்து நம்பிக்கை வைத்து இந்த மக்களுக்கு இந்த பகுதிக்கு நல்லது செய்வேன் என்ற நம்பிக்கை வைத்து எனக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தாங்க. அப்புறம் நான் வேற இவங்களை விட்டுட்டு நான் வேற எங்கே நான் போய் போட்டியிட போகிறேன் நான்? இந்த மக்களுக்கு நிச்சயமாக நல்லது செய்யணும், நல்ல திட்டங்கள் நான் கொண்டு வர போகிறேன் நான். பெண்ணாகரம் முதலமைச்சர் தொகுதியாக வரப்போகுது பெண்ணாகரம். அதனால் நினச்சி பாருங்கள் இப்போ. அதனால் இதை வந்து இங்கே இருக்கிற மக்களுடைய பாசத்தினால தொடர்ந்து வலியுறுத்தி இங்கே தான் நான் போட்டியிடணும்னு வலியுறுத்திட்டு இங்கே நிறைய வேலைகள் இருக்குது, செய்யாத வேலைகள் இருக்குது இங்கே. அது நிச்சயமாக நான் செய்து முடிப்பேன்.